ஆண்டவராகியே இயேசு கிறிஸ்துவின் விலையிடப்பற்ற பரிசுத்தமன ராபத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காளை உங்களை சந்திப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறத நடவளுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் யாரோ தீங்கு செய்கிறாங்கங்கிற எண்ணத்தோடு சோர்ந்து போகிறீர்களோ ஒருவரும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது உங்கள் பட்சத்தில் கர்த்தர் இருக்கிறார் ஆல ரூய்ய கர்த்தருடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார் ஒரு நபரும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது சங்கீத வார்த்தைகளை வாசிக்க கேட்கலாமா சங்கீதம் நூற்றி இருபத்தொன்று ஏழு கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் எல்லா தீங்குக்கும் விளக்கி காப்பார் காப்பார் வனத்தையும் இது முதற்கொண்டு காப்பார் ஒரு பெரிய எண்ணூறு அந்த நாட்களில் வாழ்ந்த பிற்பாடு வாழ்ந்த பெரிய ஐரோப்பாவையும் அமெரிக்க கண்டத்தையும் அசைந்த பிரிய பிரசங்கி அவருக்கு சாங்கியன் ஒரு பாடகர் இருந்தார் அந்த பாடகர் ஒரு முறை ஒரு நீராவி கப்பலில் போய் கொண்டிருந்த போது ஒரு பாடலை பாடினார் ரக்ஷகா பெருமானே இயேசுவே பாரு பாரு என்று பாடிக்கொண்டிருந்தார் அவர் பாடி முடித்த போது அந்த கப்பல் கேட்டார் நீர் முன்பு இராணுவத்தில் பணியாற்றினா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல நான் பணியாற்றினேன் என்றார் அப்பொழுது நானும் மோடு சேர்ந்து பணியாற்றினேன் உமக்கு ஞாபகம் இருக்கிறதா தெரியவில்லை ஒரு நாள் என்னுடைய சுட்டுக் கொள்ள நான் தீர்மானித்த போது நான் துப்பாக்கி எடுத்த போது அண்டைக்கு நீர் பாடல் பாடிக்கொண்டிருந்தேன் அந்த பாடலை பாடின போது என்னுடைய வாழ்க்கை மாறியது காரணம் நிசிறுவதில் அந்த தாயார் அந்த பாடலை கற்றுக் கொடுத்தார்கள் நம்மளை கொண்டிருப்பேன் ஆனால் அண்டைக்கு நீர் அந்த பாடலை பாடிக்கொண்டிருந்தேன் போது என்னால் அந்த தவறை செய்ய முடியவில்லை இன்றைக்கு நீங்கள் பாடின போது இந்த வயதீப காலத்தில் இந்த பாடலை பாடின போது எனக்கு பழைய ஞாபகம் வந்தது என்று உங்களை ஆண்டவர் தான் ஒரு கொலை செய்ய நினைத்தேன் அந்த பாடகர் சாங்கி சாங்கியை கொல்ல நினைத்தவர் சொன்ன சாட்சி ஆண்டவர் பாடி துதிங்க உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுமா இதை வாய்க்காதே போகும் மாந்திரிகமாக செய்வன சொல்லாதுங்க இஸ்ரோவேலுக்கு மந்திரவாதம் இல்லை தாக்கோபு குரோதமான குறி சொல்லுதல் இல்லை நீ உண்மையான தேவ பிள்ளையா இருந்தால் மாந்திரீகம் செய்வனை உன்னை மேற்கொள்ளாது அவைகள் சூரியமாய் மாறி போகும் உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கலும் உங்களில் இருப்பவர் பெரியவர் கர்த்தர் எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார் அவர் உங்கள் ஆத்மாவை காப்பார் போக்கை வரத்தை இதுவருக்கு நின்னிக்கு காப்பார் அந்த இயசப்பாவ சார்ந்து கொள்ளுங்க செபிக்கலாமா தகப்பனே உடைய பிள்ளைகள எல்லா தீங்குக்கு விலக்கி காருங்கப்பா டிஎல் மோடியாவுடைய பாடகர் சாங்கியனுடைய சாட்சி கேட்டோம் பணி பணிபுரிந்த போது சுட்டுக் கொண்டு நினைத்த போது அந்த பாடல் ஆராதனை தொட்டு அந்த தீங்குக்கு விலக்கி பாதுகாத்துகிறேன் தொடர்ந்து அதே போல பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் பிள்ளைகள் ஆசிர்வதி நாமத்தில் ஜபம் ஆமேன் நாளை சந்திக்கிறேன் அது ஒரு நான் உடைய கருப்பை